எட்டு வகை லட்சுமிகளும் நமக்கு வர அஷ்டலட்சுமிகளும் நம்ம கூட வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடிய நாள் அந்த வரலட்சுமி விரதம். அந்த வர வரலட்சுமி பூஜை வந்து எல்லா பெண்களும் பண்ணலாம். ஆடி கடைசி வெள்ளி வந்து நம்மளுக்கு வந்து லட்சுமி வந்து பாதத்தில் உட்காரும் மா மாதத்தின் பாதத்தில் உட்கார்ற மாதம் அந்த ஆடி கடைசி வெள்ளி. நீர்நிலையில் பார்ப்போம், அரிசி வலையில் பார்ப்போம், நவ நவரத்தினங்களிலும் பார்க்கலாம். எல்லா உருவத்திலும் மகாலட்சுமி இருப்பாள். மகாலட்சுமி உட்கார்ந்திருக்கிற இடத்தில் தான் நம்மளுடைய கணபதியும் இருப்பார். நெற்கதிகளில் வைத்த ஒரு இது இருக்கு இல்லையா, ஒரு தோரணம் இப்போ வந்திருக்கு, அது ரொம்ப விசேஷமானது. நெற்களஞ்சியத்துடன் மகாலட்சுமி வர்றது ரொம்ப விசேஷம். அந்த மகாலட்சுமி நாள் அந்த பூஜை அப்போ நெற்களஞ்சிய தோரணம் கூட கட்டுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். மூணு வேளையும் பூஜை பண்ணணும், மூணு வேளையும் நெய்வேத்தியம் வச்சே ஆகணும் வர வரலட்சுமி பூஜையில. இந்த மூணு நெய்வேத்தியமும் நம்ம எப்படியெல்லாம் வைக்கலாம். பூரண குளத்தை இட்லி, அதாவது பூரண இட்லின்னு சொல்லி சொல்லுவாங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எப்பவுமே பூஜை புனஸ்காரங்கள் அப்படின்னு சொன்னாலே பெண்கள் இன்றைய காலகட்டத்திலும் ரொம்பவே ஸ்ரத்தையா செய்யறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் வரலட்சுமி பூஜை அப்படின்னு சொன்னா கேட்கவே வேண்டாம். பூஜைகள்லயே நம்ம ரொம்பவே சந்தோஷமா ரொம்பவே மகிழ்ச்சியா நம்ம அந்த லக்ஷ்மியை வரவேற்கக்கூடிய அந்த வரலட்சுமி பூஜையை வந்து எல்லாருமே வீட்டுல செய்யறதுனால என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்கும், என்றைக்கு வரலட்சுமி பூஜையை நாம செய்யணும், செய்யறதுனால நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருமா, செல்வ வளம் கொழிக்குமா, வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்து பகிர்ந்துக்கிறதுக்காக ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸினுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவிமம் இணைந்திருக்காங்க. மா வரலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
எப்பவுமே வந்து பூஜை அப்படின்னு சொன்னாலே முதல்ல எல்லார் நினைவுக்கும் வரதே வந்து வரலட்சுமி பூஜை தான். ரொம்ப மகத்துவமான ஒரு பூஜை, எல்லா பெண்களும் செய்ய வேண்டிய ஒரு பூஜை அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் முறைப்படி வரலட்சுமி பூஜையை எப்படி செய்யறது, எங்கிருந்து துவங்கணும், என்னென்ன விஷயங்களை நம்ம வீட்டுல முன்கூட்டியே செய்து வச்சிருக்கணும், பூஜை ஆரம்பிக்கும் போது யாரெல்லாம் இருக்கணும், இருந்தா என்ன நன்மைகள் கிடைக்குங்கிறதையும் சேர்த்தே சொல்லுங்கம்மா.
வரலட்சுமி பூஜை வந்து ரொம்ப விசேஷமானது பெண்களுக்கு. அதாவது வெறும் தாலி பாக்கியம் மட்டும் இல்லாமல் வரம், எட்டு வகை லட்சுமிகளும் நமக்கு வர அஷ்டலட்சுமிகளும் நம்ம கூட வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடிய நாள் அந்த வரலட்சுமி விரதம். அந்த வர வரலட்சுமி பூஜை வந்து எல்லா பெண்களும் பண்ணலாம். இந்த பெண்கள் அந்த பெண்கள் இல்லை, எல்லா பெண்களும் எடுத்து பண்ணக்கூடியது தான். அது வந்து எல்லா லட்சுமிகளுமே எல்லாத்துக்கும் பொதுவானவள் அப்படிங்கிறதுனால எல்லா பெண்களும் பண்ணக்கூடிய இது. அது அந்த வரலட்சுமி விரதம் வந்து ஆக்சுவலாக ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு முந்திய வெள்ளிக்கிழமையில் நம்ம பண்ணுவது சிறப்பாக இருக்கும். ஆவணி மாதம் பௌர்ணமி தொடங்கலையே, அதுக்கு முதல் வெள்ளியில் தொடங்கும் வரலட்சுமி பூஜை வந்து தொடங்குவாங்க. அந்த இப்போ இந்த மாசத்தில் ஆவணிக்கு முந்தியதுன்னா நம்ம ஆடி பதினாறாம் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆடி மாதம் வருது. ஆடி கடைசி வெள்ளி.
ம்.
ஆடி மாதம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், அஞ்சு வெள்ளி வர்றதே ரொம்ப விசேஷமானது ஆடி மாதம். இது கடைசி வெள்ளி வர்றது வந்து அப்போ எவ்வளோ விசேஷமானது. நான் அதுவும் சொல்வேன், ஆடி கடைசி வெள்ளி வந்து நம்மளுக்கு வந்து லட்சுமி வந்து பாதத்தில் உட்காரும் மா மாதத்தின் பாதத்தில் உட்கார்ற மாதம் அந்த ஆடி கடைசி வெள்ளி. அந்த ஆடி கடைசி வெள்ளியில் ஒவ்வொரு கிராமங்களில் கடைசி வெள்ளினால ரொம்ப விசேஷமாக மகாலட்சுமி குடிவராங்கிற மாதிரி அங்கே தோரணங்கள் கட்டி நிலவாசல்லாம் கழுவி வீடெல்லாம் கழுவி விட்டு பாத்திரம் எல்லாம் அவ்வளோ சுத்தம் பண்ணுவாங்க ஆடி கடைசி வெள்ளினா. ஆடி கடைசி வெள்ளியில எல்லா மாத கடைசி வெள்ளிக்கும் விசேஷமாக எடுக்குப்பாங்க. இது ஆடி கடைசி வெள்ளி, அது வரலட்சுமியுடன் வருகிறான்னா நம்ம சும்மா விடுவோமா? எல்லாருமே ஒரு கோலாகலமான கொண்டாட்டங்கள் தான். அப்பங்கும்போது அதை வந்து ரொம்ப விசேஷமாக ரொம்ப பவர்ஃபுல்லாக நம்ம எடுக்கிறது. அந்த ஆடி மாசத்தில் வரும் மகாலட்சுமி இருதயத்தை இருதயத்தில் இருக்கும் விஷ்ணுவுக்கு சமம்.
ம்.
இருதயத்தில் இருக்கும் விஷ்ணுவுடைய இருதயத்தில் இருக்கும் லட்சுமி வந்து அங்கே இருக்கான்னு அர்த்தம். அவளை வந்து எவ்வளோ அழகா பூஜிக்கலாம்ங்கிறது தான் இப்போ நம்மளுடைய பூஜைக்குள்ள விஷயங்கள். இவளை வந்து நம்ம வந்து நீர்நிலையில் பார்ப்போம், அரிசி வலையில் பார்ப்போம், நவ நவரத்தினங்களிலும் பார்க்கலாம். எல்லா உருவத்திலும் மகாலட்சுமி இருப்பா. மகாலட்சுமி உட்கார்ந்திருக்கிற இடத்தில் தான் நம்மளுடைய கணபதியும் இருப்பார். அதனால மகாலட்சுமி வழிபாடு முன் முன்னக்குட்டி பூஜை வழிபாடு பண்ணதுக்கு முன்னக்குட்டி கணபதி பூஜை பண்ணி எடுக்கணும் அப்படிம்பாங்க. இப்போ இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில் நமக்கு கடைசி வெள்ளியில் மகாலட்சுமியாக நமக்கு எல்லா வரங்களையும் அள்ளி கொடுத்து போகும் மாதமாக அந்த ஆடி மாசத்தில் வருகிறது. அதனால் இந்த நாளை வந்து நீங்க ரொம்ப பவர்ஃபுல்லா ரொம்ப வலிமை வாய்ந்ததா எட்டு லட்சுமிகளும் தைரிய லட்சுமிகளும் எல்லா லட்சுமியும் உங்க கூட கூடியிருக்கிற மாதிரி ஒரு கற்பனை பண்ணி இந்த பூஜைகளை ஆரம்பிக்கணும். இப்ப இந்த பூஜையை முதல்ல வந்து மா இலை வந்து வீட்டுல சேகரிக்க ஆரம்பிச்சணும். முதல் நாள் வியாழக்கிழமையே மா இலையை வீட்டுக்குள்ள கொண்டு முதல் வரும் இலையை மா இலையாக வீட்டுக்குள்ள உட்காந்துடணும். மா இலை வீடை கழுவி விட்டுட்டு முதல் நாளே வீடை கழுவி விடுறீங்க. களி கழுவி எல்லாம் விட்டுட்டு மா இலையும் முதல் நாளே நம்ம வீட்டுக்குள்ள வர வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஐஸ்வர்யங்கள். மா இலை எல்லா ரூபத்தாகவும் ரூபத்துக்கும் ஒரு பொதுவான ஒரு இது. அதனால் மா இலையை வீட்டுக்குள்ள வர வச்சிருங்க. வச்சுட்டு அதுக்கப்பிறகு நீங்கள் காலை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மகாலட்சுமி விரதம் இதுக்கெல்லாம் நம்ம பிரம்ம முகூர்த்தம் ரொம்ப அவசியமானது. ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்துச்சு ஒரு பெண்ணானது நல்லா தலைக்கு குளிச்சுட்டு உச்சியிலிருந்து உள்ளாங்கால் வரைக்கும் அவர் நறுமணங்களால் இதாகணும். அதனால அந்த மகாலட்சுமி விரதம் அன்னைக்கு கண்டிப்பாக அவளுடைய கூந்தலில் சாம்பிராணி புகை காட்டணும். கொஞ்சமாச்சு காட்டிட்டு அதை வந்து அவள் பின்னி பூ முடித்து கண்ணாடியில் தன்னை முதலில் அலங்காரம் பண்ணிட்டு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அவள் தன்னை எவ்வளோ அலங்காரம் பண்ணுகிறாளோ அவ்வளோ லட்சுமியும் அவள் கையில் கூட போகுதுன்னு அர்த்தம். அதனால அந்த மாதிரி மகாலட்சுமியாக அவளை வடிவம் அமைச்சுக்கணும். அமைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் முத்தம் தொளிக்கவே போகணும். மகாலட்சுமி உருவம் எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் முத்தம் தொளித்து கோலம் போட்டு வண்ணமயமான கோலங்கள்ங்கிறத விட கலசம் வைத்த கோலங்கள் போடுவது மிக விசேஷமாக இருக்கும். நல்ல கலசம் மாவிலையுடன் கூடிய கலசம் வைத்து அதை வந்து நீங்கள் உங்கள் கோலத்தை வந்து அழகுபடுத்துங்க. அழகுபடுத்திட்டு அதுக்கப்புறம் கோலம் போட்டுட்டு அடுத்த ஸ்டெப் உள்ளுக்கு வரும்போது அடுத்தால நிலைவாசல் இருக்கும். முதல்ல துளசி மாடத்தை தொட்டுட்டு தான் நம்ம கோலமே போடணும். துளசி மாடத்துக்கு தண்ணி ஊற்றி அதுக்கு ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் த பால் ஊற்றிட்டு அதுக்கு ஒரு ஊதுபத்தி வச்சுட்டு தான் கோலத்துக்குள்ளே உட்காரணும். கோலத்தை போட்டுட்டு அப்புறம் நிலைவாசலுக்குள்ளே வரும். நிலைவாசலில் வந்து நல்லா எல்லாமே சுத்தம் பண்ணி அப்போ தான் க்ளீன் பண்ணுறோம். மொதல் நாள் நீங்கள் வேணால் சும்மா தண்ணி வச்சு க்ளீன் பண்ணுங்க. ஆனால் அன்னைக்கு நிலைவாசலே பன்னீர் வைத்து நல்லா தொடங்கி துணியை வச்சு நல்லா தொட்டி எடுத்து கழுவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு வந்து நல்லா மஞ்சள் குங்குமம் தடவி ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக நறுக்கி அந்த நிலவாசலில் ரெண்டு பக்கமும் எலுமிச்சம்பழம் பூவு அப்போ அர்ச்சதை அதையும் வச்சுட்டு நிலவாசல் பூஜைக்கு மேலே வந்து மா இலை முத நாள் பறிச்சிங்க இல்லையா, அந்த மா இலையை தோரணம் கட்டி அந்த சென்டரில் வந்து ஒரு மல்லிகைப்பூ வந்து தொங்க விடுதல் மிக சிறப்பாக இருக்கும். இந்த மாவிலை தோரணம் நம்ம வந்து அது வந்து நம்ம மாற்றக்கூடியது. நிலவாசலில் இந்த நெற்கதிகளில் வைத்த ஒரு இது இருக்கு இல்லையா, ஒரு தோரணம் இப்போ வந்திருக்கு, அது ரொம்ப விசேஷமானது. நெற்களஞ்சியத்துடன் மகாலட்சுமி வர்றது ரொம்ப விசேஷம். அந்த மகாலட்சுமி நாள் அந்த பூஜை அப்போ நெற்களஞ்சிய தோரணம் கூட கட்டுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா நெற்களஞ்சியம் வந்து நம்ம வீட்டுக்குள்ள வந்தால் லட்சுமி வர்றான்னு அர்த்தம். அதனால நிலைவாசல நெற்களஞ்சியம் கட்டுவது ரொம்ப நல்லது. ஆதி காலத்தில் வந்து நெற்களஞ்சியம் வந்து கூரைகளில் நம்ம வீட்டு ஐஸ்வர்யத்துக்காக அறுவடை சமயம் நடந்தோன்னா முதல் நெற்கதிர்களை நம்ம கூரையில மகாலட்சுமி ரூபமாக சொருவி வைப்போம். அதை வந்து இந்த வரலட்சுமி விரதத்தில் இந்த பூஜைகளை வந்து முதல் நெற்களஞ்ச இதை வந்து நம்மளுடைய இதுக்கு கட்டிட்டு அதுக்கப்புறம் மா இலை தோரணங்கள் கட்டி அந்த ம அந்த நிலைவாசலை அலங்காரம் படுத்தி வச்சுறது ரொம்ப அழகா இருக்கும். அதை நிலைவாசல் இந்த ரெண்டு தூண் மாதிரி இருக்கலாம், அந்த தூண்ல வந்து பூக்கள் தொங்க விடுங்க. தொங்க விட்டோன்னா அந்த அந்த நிலத்தூணை வந்து பூக்கள் தொடணும். அப்பதான் அவ வந்து ரொம்ப ஐஸ்வர்யமாக அந்த மகாலட்சுமி நுழையிற இடம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அவ வர்ற அந்த நிலைவாசலை நம்ம சரி பண்ணியாச்சு, துளசி மாடத்தை ரெடி பண்ணியாச்சு, முத்தத்தை ரெடி பண்ணியாச்சு. அடுத்தால நேரா என்ன பண்றோம்னா பூஜை ரூமுக்கு போறோம். பூஜை ரூமை ஏற்கனவே க்ளீன் பண்ணி தான் வச்சிருப்போம். ஆனாலும் நல்லா ஒரு தடவை நீங்க உங்க காலையில எழுந்திரிச்சு ஒரு க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டு நல்ல ஒரு பச்சரிசி நனைய போட்டு ஊற வைத்து அரைத்து அதில் சிறு மஞ்சள் சிறு பச்சை கற்பூரத்தை போட்டு நல்லா இது பண்ணுங்க. அந்த மா கூழ் மாதிரி இருக்கும். அந்த மா கோலத்தை வந்து கால்படாத இடத்தில் இந்த மஞ்சள் பச்சை கற்பூரம் போட்ட அந்த பச்சரிசி மாவில் அரைத்த இதை வந்து கால்படாத இடத்துல, அதாவது கலசம் வைக்கிற இடம், அப்புறம் விளக்கு வைக்கிற இடம், அப்புறம் நைவேத்தியம் வைக்கிற இடம்லாம் கால்படாத இடத்துல அந்த கோலத்தை போட்டுட்டு அந்த கோலத்தின் மேல் தான் நம்ம எல்லாத்தையும் வைக்கிறோம். ஐயோ கோலம் கண்ணுக்கு தெரியாதே, அது மேலே வைக்கக்கூடாது. கோலம் வந்து என்னன்னா ஒரு எந்திரம் மாதிரி, அது நம்ம வைக்கிற ஒரு பொருள் வந்து அது வேல்யூ இன்னும் அதிகமாகும். எப்படி எந்திரத்தை வைத்து நமக்கு சாமி சிலை வைக்கிறோமோ அதே போல் எந்திரம் போட்டு அதில் வந்து நம்ம கலசம் விளக்கு எல்லாம் வைக்கிற மாதிரி. அதனால் கோலம் வந்து எந்திரத்தை மேல் வைக்கணுங்கிறதுக்காக அந்த கோலத்தை போட்டு அதன் மேல் விளக்கு வைப்போம், அதன் மேல் கலசம் வைப்போம். அதனால் கோலம் கண் மற்றவங்க கண்ணுக்காக நம்ம போடலை, நம்ம எந்திரமாக உருவெடுக்கிறோம் அந்த கோலத்தை அப்படின்னு நினச்சி அந்த கோலத்தை போட்டு அதன் மேல் விளக்கு வைங்க, அதன் மேல் கலசம் வைங்க, வச்சு எல்லாமே நம்ம இது பண்ணி வைங்க. அந்த கலசம் இப்போ வைக்கிறத நம்ம சொல்லலாம். முதல்ல இந்த விளக்கு வச்சுட்டு ஒரு நாளைக்கு அந்த வரலட்சுமி பூஜை அப்போ ஒரு நாளைக்கு மூணு தடவை பூஜை பண்ணணும்.
மூணு தடவை, மூணு வேளையும்
ஆமாம், மூணு மூணு வேளையும் பூஜை பண்ணணும். மூணு வேளையும் நெய்வேத்தியம் வச்சே ஆகணும் வர வரலட்சுமி பூஜையில. இந்த மூணு நெய்வேத்தியமும் நம்ம எப்படியெல்லாம் வைக்கலாம். பூரண குளத்தை இட்லி, அதாவது பூரண இட்லின்னு சொல்லி சொல்லுவாங்க. இட்லிக்குள்ளே வந்து அந்த பூரண உள்ளுக்கு போட்டு பூரண இட்லின்னு வைப்பாங்க. பூரண இட்லி, பூரண கொழக்கட்டை, இதெல்லாம் காலை நெய்வேத்தியத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிறணும். திரட்டுப்பால், பூரண நெய் இட்லி, பூரண கொழக்கட்டை, இதெல்லாம் காலைக்கு நம்ம வந்து வச்சுக்கிறோம். காலை பூஜை வந்து என்னன்னா, ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி குத்து விளக்கு ஏற்றி நம்ம க சாமி ரூம் கும் கும்பிட்டுட்டு ஒரு விளக்கு ஏற்றிட்டு அப்புறமா நம்ம நைவேத்தியம் தயார் பண்ண போயிட்டு நைவேத்தியம் தயாரான உடனே நைவேத்தியம் தான் சொல்லிட்டு பூரண கொழக்கட்டை, பூரண இட்லி, அப்புறமா திரட்டு பால்கள் இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டு அப்புறம் சாமி ரூமுக்கு வந்து நல்லா மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு இந்த இதெல்லாம் வச்சு தீபாராதனை எல்லாம் காமிச்சு விசேஷமாக நீங்கள் கொண்டாடி அதுக்கு பூ பூவு அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு கும்பிடுங்க.
பூர்ண இட்லி.
கும்பிட்டு முடிச்ச உடனே தேங்காய் உடைத்து பூஜை அந்த எல்லா மந்திரங்களும் சொல்லி பிடிச்ச பிறகு தேங்காய் உடைச்சிட்டு பூஜையை முடிங்க. பூஜை அது வந்து பிள்ளையார் பூஜையாக அது முதல் நைவேத்தியம் குத்து விளக்குக்கும் பிள்ளையாருக்கும் சேர்த்து நைவேத்தியம் படைக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து
தெரிஞ்ச விநாயகர் ஸ்லோகம் சொன்னா போதும் இல்லையாமா?
தெரிஞ்ச விநாயகர், ஓ விநாயகரே போற்றி அப்படின்னாலே போதும், பிள்ளையாரப்பா போற்றின்னு சொன்னாலே போதும்.
போதும். ஆ,
அவர் மந்த அவர் பேரை சொல்லி போற்றி போற்றின்னு சொல்றாலே ஓம்ங்கிறதுலே அவர் உட்கார்ந்துருவார். அதனால அந்த அது சும்மா போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் நிலைவாசலில் நம்ம கலசம் ரெடி பண்ணணும். இந்த காலை இது வந்து நைவேத்தியம் முடிஞ்சு பூஜைகள் முடிஞ்சு தீபாராதனை முடிஞ்சாச்சு. அப்புறம் நம்ம நேர இது நிலவே நிலைவாசலில் நம்ம வந்து கலசம் ரெடி பண்ணுறோம். அந்த கலசம் செம்பு கலசமாகவும் இருக்கலாம், வெள்ளி கலசமாகவும் இருக்கலாம். உங்களுடைய இது பித்தாளையும் கூட எடுக்கலாம். இந்த ரெண்டுல ஏதாச்சும் மூணுல ஏதாச்சும் ஒரு கலசத்தை எடுத்துக்கோங்க. கலச செம்பு எடுத்துக்கோங்க. அந்த கலச செம்பை நல்லா துலக்கி நல்லா இதாக வச்சுக்கோங்க. ரொம்ப பதி இதாக வச்சுக்கோங்க. முடிஞ்சால் நல்லா பன்னீர் வச்சு கூட நல்லா தொடச்சி எல்லாம் வச்சுக்கோங்க.
அப்புறம் கலசச்செம்புக்குள் நீர் ஊற்றுங்கள். அரிசி வேணாலும் போடலாம், நீரும் ஊற்றலாம். நான் நீர் வச்சு இதை சொல்லி கொடுக்குறேன். நீர் ஊற்றிட்டு சிறு துளி பன்னீரும் அதில் போட்டுட்டு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், கிராம்பு, மஞ்சள் இதெல்லாம் போடுங்க. போட்டுட்டு நவ ரத்தினங்கள் போடலாம். உங்களுக்கு என்னென்ன ரத்தினங்கள் இருக்குதோ அந்த ரத்தினங்களை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு காயின், அஞ்சு ரூபா காயின், அஞ்சு ரூபா காயின் மகாலட்சுமி அம்சமாக இருப்பதுன்னா அஞ்சு ரூபா காயின், அர்ச்சதை கொஞ்சம் அரிசி போடுவாங்க. இதெல்லாம் போட்டுட்டு அப்புறமா ஒரு பூ போட்டுட்டு அப்புறமா ஒரு மாங்கொத்து, அதாவது சென்டரில் நல்ல முனிக்கலையில் உள்ள மாங்கொத்தை முறிச்சு, இத்தனை இலை வைக்கணும்னு அவசியம் இல்லை, நடு நல்ல முனிக்கலையை முறித்து அந்த வாயில், அதாவது செம்பின் வாயில் வைக்கணும். அது வந்து அப்படி படர்ந்து தாமரை போல் நிற்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய தேங்காயை வந்து நல்லா கழுவி அதில் உள்ள சின்ன சின்ன துகள்களாக நீட்டிக்கிட்டு இருக்கிற துகளெல்லாம் பிச்சு எடுத்துட்டு நல்லா மஞ்சள் தடவி கிழக்க பார்க்க நின்று நம்ம சூரிய பகவானுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு மகாலட்சுமி வரவேற்க, மகாலட்சுமி என் வீட்டில் வந்து குடியேறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேங்காயை வந்து அந்த த ஒன்று சேர்க்குறீங்க, அந்த கலசத்துடன் சேர்த்து வைக்கிறீங்க. சேர்த்து வச்ச உடனே அதுக்கு ம மஞ்சள் குங்குமம் பொட்டு சந்தனம் வைத்து பொ பொட்டு வச்சுட்டு அதுக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் பிட்டை வந்து மாலை மாதிரி போட்டுட்டு பூ வச்சு வெறும் மல்லிகைப்பூ வந்து ஒரு மாலை மாதிரி போட்டுட்டு ரெண்டு சுமங்கலிங்களை வர வைங்க. அந்த ரெண்டு சுமங்கலியும் அந்த ரெண்டு பக்கமும் வர வச்சு எடுத்துட்டு வர சொல்லுங்க. வீட்டில் உள்ள முதலாளி எஜமான் எஜமானி அவ வந்து ஆராத்தி எடுக்கணும். அந்த கலசத்தை ஆராத்தி எடுத்து அதை வந்து நல்ல மா மரப்பலகை எடுத்துக்கோங்க. மரப்பலகையில் நல்லா மஞ்சள் தடவி வீட்டுக்குள், அதாவது பூஜை ரூமில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, உங்கள் ஹாலில் வச்சு மர சுமங்கலிகள் எல்லாரும் மகாலட்சுமி பார்த்து இதாக பிரமிச்சு அவங்க உட்காரும் இடமாக இருக்கணும். அதனால் ஹாலில் வச்சுருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் ஹாலில் அந்த மா இது பலகை எடுத்து அந்த மா பலகையில் நல்லா மஞ்சள் தடவி கோலம் மா கோலம் போட்டு அதில் வந்து ஒரு வ வாழை இலையை போட்டு அந்த வாழை இலை மேலே பச்சரிசியை தூவி விட்டுட்டு அந்த கலசத்தை எடுத்து இறக்கி வைக்கிறீங்க. மூத்த சுமங்கலியை கூப்பிட்டு வந்து இறக்கி வைக்கிறோம். இறக்கி வச்சதுக்கப்புறம் எல்லாம் ரெண்டு பக்கம் வாழை இலையை கட்டி ரெண்டு குத்து விளக்கு வச்சுட்டு பூஜைகள் ஆறு
உள்ளே அந்த குட்டி வாழைக்கண்ணு அது வைக்கலாமாமா?
ஆமாம், குட்டி வாழைக்கன்று, ரெண்டு வாழைக்கண்ணை வந்து அந்த கலசத்துக்கு ரெண்டு பக்கமும் வச்சு வச்சிடணும்.
ஆ
வச்சு கட்டி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் அது வந்து.
ம்
அப்புறமா அதுக்கு நம்ம சேலை மாடல்கள் எல்லாமே உங்களுடைய இதுக்கு தக்கன அந்த மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வந்தப்போ அலங்காரம் பண்ணலாம். இல்லாட்டி இங்கே நிலவாசலில் கூட அலங்காரம் பண்ணலாம். நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டுனா மகாலட்சுமி நீங்கள் வந்து இன்னும் அதிகப்படுத்தி அலங்காரம் பண்ணி பண்றோம் அப்படிங்கிற மாதிரி.
அலங்காரம் பண்ணும்.
அதனால் வீட்டுக்கு வந்த மகாலட்சுமிக்கு அலங்காரம் பண்ணி உங்கள் நகைகள்லாம் போட்டு விட்டு ஒம்பது முடிச்சு போட்ட கயிறு வந்து ஒம்பது மஞ்சள் கயிறு ஒம்பது முடிச்சு க நம்ம க காப்பு கயிறை வந்து ரெடி பண்ணிக்கணும்.
ம்
எத்தனை சுமங்கலிகள் கூப்பிடுறீங்கன்னு பார்த்துட்டு அத்தனை சுமங்கலிகளுக்காகவும் அந்த ஒம்பது முடிச்சு கயிறையும் அங்கே வைக்கிறோம். வச்சுட்டு அந்த எல்லா சுமங்கலிகளும் வந்து பூஜை பண்ணிட்டு, ஆனால் எல்லா சுமங்கலியும் நீங்கள் உள்ளுக்கு வர வைக்கிற நேரம் என்னன்னா ராகு காலம், அதாவது வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு வரைக்கும் ராகு காலம் இருக்கு. அந்த ராகு காலத்துக்கு முன்னால நிலைவாசலை தாண்டி உங்க மகாலட்சுமி அவங்க வீட்டுக்குள்ள வந்துடணும், அழைச்சிட்டு வந்துடணும்.
பத்தரைக்கு முன்னாடியே அழைச்சிட்டு வந்துடணும். ம்.
வந்ததுக்கு அப்புறம் தான் மத்தியான சாப்பாடை ரெடி பண்றோம்.
ஓகே, முதல்ல பூஜைக்கான வேலைகளை பார்த்துடுறோம், அதுக்கப்புறம் போய் சாப்பாடு ரெடி பண்றோம்.
ஆமா, மத்தியான சாப்பாடு. அந்த கலசம் உள்ளுக்கு வந்த பிறகு ஒரு விளக்கு ஏற்றி ஃபுல்லாக அந்த விளக்கு அணையவே கூடாது. அந்த சமையல் பண்ணி அந்த பெண்கள், சுமங்கலி பெண்கள்லாம் வர வச்சு அவங்கக்கிட்ட வந்து நம்ம வந்து வெத்தலை பாக்கு தாம்பழம்லாம் கொடுக்குற வரைக்கும் அந்த விளக்கு அணையக்கூடாது.
ஆணையக்கூடாது.
அதனால அதை கவனமாக இருக்கணும். நைவேத்தியமாக களம்ப கதம்ப இது அதாவது தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், அந்த மூணு சாதமும் ரெடி பண்ணலாம். சில பேர் தயிர் சாதம் மட்டும் ரெடி பண்ணுவாங்க. அதுக்கு வந்து வடை, உளுந்த வடை வைப்பாங்க.
ம்.
அது வெங்காயம் சேர்க்காமல் மிளகு ஜீரகம் மட்டும் போட்ட உளுந்த வடையை ரெடி பண்ணணும்.
உளுந்த வடை
இந்த கண்டிப்பாக ஊறுகாய் வந்து இதில் இடம்பெறணும்.
பொதுவா ஊறுகாய் வைக்க மாட்டோம் இல்லம்மா நம்ம சாமிக்கு படையல் போடும்போது.
இதை படை ஊறுகாய் வந்து இருக்கணும். ஏன்னா குபேர அம்சத்துக்குள்ளதாக நம்ம எடுத்துக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக ஊறுகாயை வந்து பயன்பாட்டில் எடுக்கிற மாதிரி வந்தவங்களுக்காச்சும் பயன்படுத்தி பயன்படுத்தல வந்து ஒரு ஊறுகாயை ஒரு சொட்டு கொடுத்துடணும்.
ம். ஆ.
அப்போனா உங்களுக்கு லட்சுமியுடைய அம்சம் உங்களுக்கு பெருகும். இப்போ தயிர் சாதத்துக்கெல்லாம் ஊறுகாயை கண்டிப்பாக இல்லை எனக்கு பிடிக்காது, இல்லை இல்லை பரவாயில்ல வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வைக்க அந்த இடத்துல தட்டில் வச்சிடணும்.
ம்.
நீங்கள் அந்த ஊறுகாயை அவங்க உண்ணலைன்னா அது தண்ணியில் கரைத்து அப்புறமா அந்த ஊறுகாயை வெளியே எடுத்துக்கலாம் வளைஞ்சு.
ம்.
ஆனால் ஊறுகாயை வந்து எல்லா தட்டுலையும் எல்லா இடத்துலையும் இருக்கணும். ஆனால் ஊறுகாய் வந்து அன்னைக்கு நிரம்பி இருக்கணும் வீட்டில் அப்படிங்கிறது முக்கியம்.
இருக்கணும்.
அப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்த நெய்வேத்தியம், அதாவது ஐந்து வகை பழங்கள், ஆஹ் மூன்று வகை சாதங்கள், அப்புறம் பாயாசம், பால் பாயாசம். பால் பாயாசம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். பால் பாயாசங்கள், அப்புறம் புடவை ஜாக்கெட்டு, அப்புறம் உங்களால் முடிஞ்ச நகை கூட வாங்கி வைக்கலாம். ரொம்ப வசதியாக இருந்தால் மகாலட்சுமிக்காக நகை வாங்கி வைக்கலாம். இதெல்லாம் வச்சுட்டு சாமிக்கு வந்து தேங்காய் உடைச்சி பூஜை, அஷ்டோத்திரம் படித்து பூஜை பண்ணிட்டு தேங்காய் உடைச்சிட்டு வர்ற சுமங்கலிகள் அத்தனை பேருக்கும் பாத பூஜை பண்ணணும். ஏன்னா மகாலட்சுமி பாதத்தில் இருப்பாள், ஒவ்வொரு பெண்ணின் பாதத்தில் இருப்பாள். அது கடைசி வெள்ளிக்கிழமை பாதத்தில் நிலை கொண்டு இருப்பாள். அதனால எல்லா பெண்ணுடைய பாதத்தையும் தொட்டு அவங்கள பூஜை பண்ணும்போது மகாலட்சுமி ரொம்ப ஐஸ்வர்யமா இருப்பாள். மறுநாள் எழுந்திரிச்சு மூன்றாம் நைட்டும் நைவேத்தியம் படிக்கணும். உங்களால் முயன்ற நெ நைவேத்தியம் படிச்சுட்டு மறுநாள் மகாலட்சுமி வடக்கு நோக்கி நகர்த்தி வைத்து ஆஹ் பூ நைவேத்தியெல்லாம் வைத்து விளக்கெல்லாம் பொருத்திட்டு அப்புறமா விளக்கு நிறைவேற்றிட்டு வடக்கு நோக்கி மறுநாள் நகர்த்தி வச்சுட்டாங்கன்னா உங்க வீட்டில் மகாலட்சுமி நிலைத்து நிற்பாள். மகாலட்சுமி.
நிச்சயமாம்மா. ஏன்னா வரலட்சுமி பூஜை அப்படின்னு சொல்லும்போது வீட்டு வாசல்ல இருந்தே வந்து நம்ம துளசி மாடத்துல ஆரம்பிச்சு பூஜை அறை வரைக்கும் வந்துட்டு மகாலட்சுமி தாயாரை எப்படி வந்து அந்த கும்ப வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் சொன்னீங்க, என்ன நெய்வேத்தியம் செய்யலாங்கிறதையும் சொன்னீங்க. இதனால என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறதையும் நம்ம நேயர்களுக்காக சொல்லிடுங்கம்மா.
அதாவது இந்த மகாலட்சுமி வழிபாட்டுல வந்து கர்ம வினைகள் எல்லாமே போக்கக்கூடியது. கர்ம வினைகள்னா போன ஜென்மத்தில் நம்ம பெண்களுக்கு செய்த சாபங்கள் எல்லாமே இந்த ஜென்மத்தில் மகாலட்சுமி பாதத்தில் இருப்பதுன்னா அவளை தொட்டு வணங்கும் போது அதெல்லாம் நமக்கு போகும். அதே மாதிரி நம்மளுக்கு இது வரைக்கும் தரித்திரமாக எதை தொட்டாலும் தொடங்காமல் லட்சுமியோட வீ-, வீடு வாசல் மூலம் நடக்காமல் இருக்கிறதெல்லாம் இந்த மகாலட்சுமி பூஜையில் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிரும். அதனால இந்த கர்ம வினைகள், இந்த ம-, பெண்ணுடைய சாபங்கள் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய ஒரே பவர்ஃபுல்லான இடம் அந்த மகாலட்சுமி பூஜை, வரலட்சுமி விரதம். இதை பண்ணீங்கன்னா ரொம்ப செழிப்பாக வர நல்ல வளமுடனும் வாழலாம்.
நிச்சயமா நிறைய வீட்டுல பெண்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையே வாழல அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த ஒரு பூஜை போதும்பா, பெண்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க, மகாலட்சுமி தாயாரையே வீட்டுக்கு கூப்பிட்டுறோம், அவ எல்லாத்தையும் பாத்துக்குவா அப்படிங்கறத வந்து ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா.
வைப்பாங்க
ஒவ்வொரு பெண்களும் வீட்டுல வந்து வரலட்சுமி பூஜை செய்யணும், விரதம் இருக்கணும், அனுஷ்டிச்சுட்டு நம்மளுடைய வீட்டுக்கு வரக்கூடிய பெண்களை மகாலட்சுமியா பாவிச்சு அழகா வந்து ஒரு பாத பூஜை செய்து நம்மளால இயன்றத ஒரு வெத்தலை பாக்கு, பூ, பழம், வளையல், நீங்க எல்லா ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க மெகந்தியும் வச்சு கொடுக்கலான்ட்டு, எல்லாத்தையும் சேர்த்து வைக்கும் போது நிச்சயமா மகாலட்சுமி சந்தோஷமும் படுவா, நம்ம வீட்டுல வந்து வாசமும் புரிவா அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை.
பழம். சரிங்களா?
எல்லாரும் நம்மளுடைய Aanmiga Ula நேயர்கள் வரலட்சுமி பூஜையை வந்து கடைசி வெள்ளிக்கிழமை என்று செய்தீங்கன்னா நலமா இருக்கும் அப்படிங்கிற அற்புதமான தகவலை நம்ம நேயர்களுக்காகவே கொடுத்திருக்கீங்க. நன்றிகள் பலமா.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.